இல்லை அவருக்கு டைம் இல்லை சொன்னார்ன்ட்டு கடைசியில் உண்மை என்னென்னா நீங்கள் எல்லா லைவாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் உண்மை எங்கள் லைவ் வர்றதில்லை அப்படி தானே பிரபு ஹாய் வேடன் எப்படி இருக்கீங்க வேடன் நாங்கள் இட்லி சாப்பிட்டோம் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ஹாய் தினேஷ் நமஸ்கார் பஷீர் ஹாய் வேளாங்கண்ணியா நீங்கள் ஓகே குட் நைட் தமிழ் நல்லாயிருக்கு தினேஷ் தெரிஞ்சிட்டு இருக்கேன் நான் என்னங்க சொல்லுறீங்க எனக்கு எங்கே டைம் இருக்குது அப்படியா சரி ஓகே விடுங்க அப்புறம் ஏண்டா வந்தோம் திருப்பி நாளைக்கு வந்தா திருப்பி இப்படி சொல்ல போறோம்னு நினைக்கிறாருங்க ஹலோ முத்து ஹாய் ஹரி ஹலோ ஹாய் யோகா வெல்கம் சாப்பிட்டீங்களா லைக் போடாதங்க லைக் போடுங்க லைவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க பார்த்துட்டீங்களா நன்றி காஷி ஆ சென்னை தாங்க செல்வம் ஹலோ செல்வம் ஒருத்தர் கூட லைக் போட மாட்டேங்க அப்படியே தான் இருக்கு சென்னை பண்ணு ஆமா சிவா பிரதர் எஸ் அப்படிங்களா ஐடியா ஃபாலோ பண்ணிடுங்க இப்போ தூங்கிடுவேன் பழனி லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க டப் ரெண்டு முறை லைவை டச் பண்ணுங்க ஹாய் குமார் குட் நைட் குட் நைட்டுங்க அக்கா மதுரை ஓகே தம்பி முத்து தம்பி மதுரை நெக்ஸ்ட் டைம் லைவ் வரும்போது முடிஞ்ச வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டு பார்க்குற தம்பி லைக் போட்டாச்சு தேங்க்யூ செந்தில் குமார் ஏன் பிரதர் வர முடியல ராஜா ஏன் வர முடியல குட் நைட் அக்கா ஹாய் சென்னையில் துபாய்ங்கண்ணா குட் நைட் நான் சென்னை தான் தூரே நீங்கள் லைக் போடாதவங்களா லைக் போட்டுருங்க ரெண்டு முறை நம்ம லைவ டச் பண்ணுங்க லைக் ஓகே ஓ பிரபு போட்டிங்களா பாடுறேன் ஓ அப்படிங்களா டேப்லெட் எடுத்தீங்களா ரெஸ்ட் எடுங்க டேப்லெட் போடுங்க நல்லா சாப்பிடுங்க உடம்பு சரியாக போயிடுவோம் ஹாய் ரவி சுடு தண்ணி குடிங்க வெதர் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும் அப்படிங்களா வேடன்னு இனிமேல் டெய்லி வாங்க நம்ம லைவுக்கு நம்ம ஐடியை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் நம்ம ஐடியில் வந்து பெல் ஐக்கனை டச் பண்ணிக்கோங்க அதே மாதிரி நமக்கு ஜாயின் பட்டன் இருக்கு உங்களுக்கு பிடிச்சா நம்ம ஐடியில் இருக்க ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணி நம்ம ஃபேமிலியோடு இணைஞ்சிடுங்க ஓகேங்களா ஒருவேளை ஃபஸ்ட்டு யார் நம்மளுடைய குடும்பத்தில் இணைகிறீங்களோ ஜாயின் பண்ணல அவங்களுடைய ஐடியை ஒரு வேளை நீங்கள் யூடியூபராக இருந்து போஸ்ட் போடுறதாருனா உங்களை ஃப்ரீ ப்ரொமோஷன் நாங்கள் பண்ணுறோம் எங்கள் ஐடியில் ஓகேங்களா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூணு பேருக்கு ஹாய் விஸ்வா ஐம்பதாவது லைக் என்னுடையது தேங்க்யூ ஷேகர் இடம் வணக்கம் ஹாய் என்னோடய பேர் சும்மா எங்கள் ஐடியை ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும் ஓகே குட் நைட் யாஷ்மின் தேங்க் யூ ஸோ மச் ஃபாலோ பண்ணிவிட்டேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் என்ன ஐடி என்ன ஐடி எந்த ஐடிக்கு தான் வந்திருக்கு பாருங்கள் ஜாயின் பட்டன் இருக்கு தேங்க் யூ பழனி ஜாயின் பண்ணுங்கள் இந்த ஐடியில் ஜாயின் பட்டன் கிடையாது சதீஷ் மீன் இன்னொரு ஐடி இருக்கு அதில் தான் ஜாயின் பட்டன் இருக்கும் அந்த லைவ் இன்னொன்று இதை தள்ளிட்டு நெக்ஸ்ட்டு தள்ளுங்கள் மூவ் பண்ணுங்கள் அந்த லைவ் வரும் அந்த ஐடியில் இருக்குது பாருங்கள் ஜாயின் பட்டன் ஜாயின் பண்ணுங்கள் இப்பயே ஜாயின் பண்ணுங்கள் ஓகேங்களா ஹாய் சதீஷ் என்ன கால் பண்ண சொல்லுங்கள் சதீஷை கால் பண்ண சொல்லுமா ஹாய் முனி ஹாய் முனி துரை யாருமே ஆன்லைன் எல்லாருக்கும் தூக்கம் வந்திருக்கோன்னு நினைக்க தூங்கிருப்பாங்க பிரியா உங்கள் மாமாவே இங்கே தூங்கிட்டாருன்னா பாரு ஓகே தேங்க்யூ முத்து பெங்களூர் ஹாய் ஹாய் பாலசுப்ரமணியம் ஹாய் ரமேஷ்